ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஒளி அலையுடன் கலக்கின்றது. அவ்வாறு கலந்த பின் சப்தரிஷி மண்டலங்களில் இருக்கக்கூடிய அது வெளிப்படுத்தும் சத்தை நம்முடைய மூதாதையருடைய உயிராத்மாக்கள் பெற்று அந்த உயிராத்மா ஆற்றல் மிக்கதாக வளர்ச்சி பெறுகின்றது. அவ்வாறு வளர்ச்சி பெறும்போது அவருடைய உணர்வின் சத்துதான் நம் உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆக நாம் எடுக்கும் இந்த தியானத்தின் நிலைகள் கொண்டு நமக்குள் அந்த காந்த சக்தியை தருவதனாலே நம் எண்ணத்தை அவர்கள் பால் விண்ணை நோக்கி நாம் செலுத்தும் போது அந்த விண்ணில் இருக்கக்கூடிய அந்த சப்தரிஷி மண்டலங்களின் அந்த விஞ்ஞானத்தினுடைய அருள்வழியை நாம் சுலபத்தில் பெற முடிகின்றது. இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு பல இயந்திரங்களை தயார் செய்து விண்ணிலே ஏறி அதில் எந்த உணர்வின் ஆற்றலை பதிவு செய்து அனுப்பினார்களோ விண்ணிலே பல கோடி மைல்களுக்கு அப்புறம் பல மேய்ந்து கொண்டிருந்தாலும் இந்த தரையிலே அதன் தொடர் கொண்ட அந்த யந்திரத்தை அதை இயக்கி இங்கிருந்து அதனுடைய அலைவரிசைகளைத்தான் அங்கே அனுப்பி அந்த யந்திரத்தையும் இயக்குகின்றார்கள். அந்த யந்திரம் அங்கு இருக்கக்கூடிய சக்திகளை நுகர்ந்து அந்த யந்திரத்துக்குள் ஊடுருவி அந்த அலைகள் பாயும் போது அந்த அலைகளை இழுத்து தரையில் இருக்கக்கூடிய இங்கே யந்திரங்கள் வழியாக அறிந்து உணர்கின்றார்கள் இன்று விஞ்ஞானிகள். அந்த விஞ்ஞானிகள் தனக்குள் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வின் சக்தியை அதை வளர்த்து அது அவர்கள் அந்த விண்ணின் ஆற்றலை தனக்குள் பெற்ற பின் அந்த அலையின் தொடரை தன்னுடன் கூடிய மக்களின் பால் அந்த உயர்ந்த சக்தி அங்கேயும் பதிய செய்து அவர்கள் உடல்ல ஆரோக்கிய நிலைகளை வரச் செய்து அதன் பால் அவர்கள் பேர் நல்ல எண்ணங்களை வெளியிட்ட பின் அந்த உணர்வின் சத்து துணை கொண்டு தனக்குள் வளர்த்துக் கொண்டதனால, ஏனென்றால் இந்த பூமியில இருப்பவருடைய நினைவுடன் ஓட்டச் செய்து தனக்கு குழந்தைகள் இல்லை என்றாலும் பலருடைய எண்ணங்களையும் அந்த மெய்ஞானியின் அருளுடைய அந்த விண்ணின் சக்தியை பாய்ச்ச செய்து உடலிருந்து அந்த உணர்வுகளை பாய்ச்ச செய்ததுனாலே அவர் அந்த ஞானிகள் இந்த உடலை விட்டு வெளியிலே செல்லும் போது மற்ற எண்ண அலைகள் குவிக்கப்பட்டு அவர்களால் உண்டி விண் செல்ல வைப்பதற்குத்தான் அவ்வாறு செய்தார்கள். கடந்த கால மகரிஷிகள் அனைத்துமே அம்முறை கொண்டுதான் சென்றார்கள். அதற்காக வேண்டிதான் இன்று போகரோ இன்று வால்மீகியோ வியாசகரோ பல பல முனிவர் என்று நாம் அகத்தியமா முனிவர் என்று நாம் சொல்கின்றோம். இதை போன்ற எண்ணில் அடங்காத மகரிஷிகள் அனைவருமே இவ்வாறுதான் தனக்குள் பெற்ற ஆற்றலை சாதாரண மக்களின் மத்தியிலே அந்த தன் உணவின் சொல்லாலே அங்க பாய்ச்சப்பட்டு அவர் உடல்களிலே துன்பத்தை ஊட்டிக் கொண்டிருக்கும் உணர்வுகளை மாற்றி நல்ல சொல்களையும் அவர் வாழ்க்கையிலே வெளிப்படுத்த செய்து அவர்கள் பால் நல்ல எண்ணங்களை ஈர்த்துக் கொண்டார்கள்.
இப்ப நான் உங்களுக்கு ஒரு நன்மை செய்கிறேன் என்ற போது அந்த நன்மைப்பால் அந்த நல்லதை எண்ணி என்னை பார்க்கின்றீர்கள், அவரால் நல்லதென்று. அவ்வாறு நீங்க எண்ணும் அந்த எண்ண அலைகள் நான் நீங்க நல்லாக வேண்டும் என்று எண்ணும் போது இந்த ரெண்டு உணர்வுகளும் ஒன்று சேர்த்து கலக்கின்றது. ஆக உங்க உணர்வின் எண்ணம் எனக்குள் பதிவாகின்றது, உங்களின் என்னுடைய எண்ணம் உங்களுக்குள் அது நல்லதை உண்டாக்கின்றது. அப்ப அங்க நல்லதை உண்டாக்கப்படும் போது அந்த நல்லதின் சொல் என் பால் வருகின்றது. இவ்வாறு அந்த வரும் இந்த சொல்லின் உணர்வு கொண்டு நாம் இந்த உடலை விட்டு நான் சென்றாலும் நீங்கள் எல்லோரும் எண்ணும் போது நான் வின் செல்ல முடிகின்றது. இதை போன்றுதான் அந்த மெய்ஞானிகள் செய்த நிலைகள். இதை போன்றுதான் நாம் ஒவ்வொருவரும் இந்த தியானத்தின் நிலைகள் கொண்டு நமக்குள் ஆற்றல் பெற்ற பின் ஒவ்வொருத்தரையும் யாராவது துன்பப்பட்டு வந்தாலும் நாம் இந்த ஆத்ம சுத்தி செய்து கொண்டு அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் போக வேண்டும், அவர்கள் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லி பழகுங்கள். ஏனென்றால் நான் எப்படி உங்களை நல்லதாக்க வேண்டும் என்று விரும்பி அந்த ஆற்றலை பெற்று அது உங்களுக்குள் பதிய செய்து அந்த உணர்வை பெறுவதற்கு இந்த ஞானத்தின் வழிகளை கொண்டு உங்களுக்குள் சேர்க்க செய்கின்றோமோ இதை போன்றே நீங்களும் சொல்லுங்கள். நீங்க உங்க மூச்சாலும் பேச்சாலும் மற்றவர்களுடைய துன்பம் போக்க வரும். இது உங்க அனுபவத்திலே முந்திருந்து பழகிய நிலைகள் பார்க்கலாம். நம்மளுக்கு அதிகமான நிலைகளை